கவிதை உன்னை வெல்ல யாரும் இல்லை. கவிதை உன்னை வெல்ல யாரும் இல்லை. கவிதை உன்னை வெல்ல யாரும் இல்லை. மனமே மனமே மாறிவிடு, மயக்கமின்றி தெளிந்துவிடு. உன்னை நீயும் தாழ்த்தாதே, ஒப்பீடாக பார்க்காதே. உன்னுள் திறமைகள் ஆயிரம் வெளிச்சமின்றி மங்கியதே. உலகில் நீயோ தாழ்ந்தவன் இல்லை, உன்னை விடவே உயர்ந்தவன் இல்லை. கருவில் நீயும் இருட்டறை வாழ்க்கை, கண்கள் மூடி உறங்கிய நாட்கள். பிறந்தபின் கற்றாய் நாளும் பொழுதும், அறிவில் நீயும் உயர்ந்து நின்றாய். முகத்தை மோதி மூட்டி வீழ்ந்தாய், தரையில் தாவி தத்தி நடந்தாய். எழுந்து நின்றாய் ஒரு நாள் உறுதியில். எத்தனை தரமோ நீயும் வீழ்ந்தாய். கற்றுக் கொடுத்தது யாரவர் உனக்கு? உடலில் பலம் பெற உறுதுணை பெற்றாய். உலகில் நலம் பெற அறிவை கற்றாய். உன் கருவில் வளர்ந்தாய் அதிசயமாக. உலகில் இல்லை உன்னை வெல்ல. மகிழ்ந்திரு மனமே மகிழ்ந்திரு மனமே, மயக்கமின்றி தெளிந்திரு மனமே. உலகில் இல்லை உன்னைப் போல, உன்னை வெல்ல யாரும் இல்லை. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலை தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.